அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் தடை மேலே தடை வந்துட்டே இருக்குது, நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபட கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் சிறிது கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுடைய பிரியமானவருடன் பேசும்போது மிகவும் கவனமாக பேச வேண்டும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது கடினமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இதனால் நல்லுறவை உருவாக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவினங்கள் காணப்படலாம். உங்களுடைய நிதியை சமாளிப்பது இன்று கடினமானதாக இருக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஒரு உரையாடலை தொடங்கும் முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை சாமர்த்தியமாக ஆற்ற வேண்டும். இல்லையெனில் பணியில் தரத்தை விட்டு கொடுக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி அல்லது முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உரிய சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். உங்களுடைய செயல்களை கவனமாக ஆற்றுவீர்கள். நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை சில கொள்கைகளோடு ஆற்றுவீர்கள். உங்களுடைய செயல்திறன் நிரூபணமாகி வளர்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான உணர்வுடன் அணுகுவீர்கள். இதனால் திருப்தி உண்டாகி உங்களுடைய துணையை நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படுகிறது. பணத்தை சேமிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். பயனுள்ள திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் காணப்படக்கூடிய பதட்டத்தை சமாளிக்க சமநிலையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. திருப்தியான மனநிலை ஏற்பட மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறிது கடினமானதாக காணப்படலாம். சக பணியாளர்கள் ஆதரவு கிடைக்காது. இது உங்களுக்கு சற்றே வருத்தத்தை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அதிக பண வரவு காணப்படாது. அப்படியே வந்தாலும் தேவையற்ற செலவுகளை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சூழ்நிலைகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. இன்று கோபம் மற்றும் பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். அமைதியும் நம்பிக்கையும் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படலாம். பணியில் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய கோபத்தை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க நீங்கள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு காணப்படாது. என்றாலும் பொறுமை உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்களிடத்தில் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் போது சில தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியை தக்க வைக்க இன்று நீங்கள் துணையிடத்தில் சகஜமாக பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படலாம். நிதிநிலை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற குழப்பங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கலாம். எனவே ஓய்வெடுப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய சுய முயற்சி மூலமாக வளர்ச்சி காண்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணிகளை திறமையாக கையாளுவீர்கள். நீங்கள் முறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் வருமானம் அதிகரித்து காணப்படும். சேமிப்பு உயர வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கிறது. நம்பிக்கை உணர்வு காரணமாக நீங்கள் சிறப்பாக காணப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையோடு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய பெற்றோரின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இன்று திருப்தியான நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை நேர்மறை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களுக்கு சக பணியாளர்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் நடந்து கொள்வீர்கள். இது உள்ளிருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொணரும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இந்த போக்கின் காரணமாக மீதமான மதிப்பு உயரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். அதிக பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் நிறைந்திருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டல், இறை வழிபாடு போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணி காரணமாக பணிகள் தள்ளி போகும் நேரலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் விரும்பக்கூடிய மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். மாறுபடக்கூடிய மனநிலையை துணையிடத்தில் காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கையாளும் போது அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எளிய பணிகளை செய்வது கூட கடினமானதாக உணர்வீர்கள். உங்கள் ஆற்றல் இழந்து காணப்படுவது போல உணர்வீர்கள். இதனால் விளைவுகளில் பாதிப்பு ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணியில் சில அபாயங்களை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவைப்படுகிறது. உறவின் நல்லிணக்கம் பாதிக்கும் வகையில் சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக இன்று நீங்கள் பணம் இழக்க நேரிடலாம். எனவே கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலியால் அவதிப்படுவீர்கள். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்று சமநிலையோடு காணப்படுவீர்கள். புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பிறருடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான எண்ணம் கொண்டு காணப்படுவீர்கள். இரு இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது. இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் மிகுந்த முயற்சி செய்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை சமயோஜித புத்தி இன்றைய பணிகளை எளிதாக்கும். வெற்றி பெற வேண்டும் என்ற உங்களுடைய மனநிலை பணியில் பிரதிபலிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உண்மையாக இருப்பீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக வளர்ச்சியுடையதாக காணப்படுகிறது. லாபகரமான திட்டத்தில் நீங்கள் பணத்தை முதலீடு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் அதிக அளவில் ஆற்றலோடு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்போதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.